வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் வேலையில இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை நீங்கும் செய்யற தொழில லாபம் அபரிவிதமா இருக்கும் அது சுய தொழிலா இருக்கலாம் கூட்டு தொழிலா இருக்கலாம் வெளிநாட்டுக்கு வேலை தேடுறீங்களா அதுவும் கிடைக்கும் கவர்மெண்ட்ல வேலை ட்ரை பண்றீங்களா அதுவும் கிடைக்காது வாய்ப்புகள் இருக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு வீடு நிலம் மனை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஸ்டாண்டர்ஸ் ஒரு லெவல் உயர்த்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு தங்க நகைகளையும் வாங்கி குவிப்பீங்க அதற்கேற்ப பணமழை ஒழியும் பண வரவு தாராளமா இருக்கும் வேலையும் அட்டகாசமா இருக்கும் பார்ட் டைம் ஜாப் ட்ரை பண்ணுவீங்க

அது புதுசா இருந்தாலும் முன்னேற்றம் புதிய பிரான்சஸ் கிளைகளை விஷயங்கள் எல்லாமே விலகுவது அல்லது நல்ல விஷயங்கள் நடக்கும் புதிய ஆகுவது காதல் கைகளில் சேர்ந்து வாழ்வே திருமண தடைகள் எல்லாம் விலகுறது உங்களுடைய வம்ச விருத்திக்காக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது தட்டி போன தவறி போனா எட்டி போனா கிடைக்காமல் போன பல விஷயங்கள் உங்களுடைய விருப்பப்படியே நடந்து உங்களை திக்குமுக்காட வைக்குங்க சனி சனி பகவானை விட அஷ்டம பகவான் கஷ்டங்களை அதிகமாக கொடுப்பார் என்று ஒரு கூற்று இருக்கு அதாவது மனசு உடம்பு புத்தி என்று பலவிதமாக கொடுக்கும் தொந்தரவுகளை அஷ்டம சனி பகவானாக வரும் பொழுது பகவான அனுபவிக்கும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் குறிப்பா அஷ்டமத்துக்கு முன்னாடி ஒரு வருடங்கள் இருந்திருக்கும் கடந்த இரண்டரை வருடங்கள் சிம்மராசிக்காரர்கள்

ಇದು ಅನ್ನಕ್ಕ

வரும் தடைகளை நீங்களே உடை தெரியும் சக்திகளை சூரிய பகவான உங்களுக்கு கொடுப்பாரு நீங்க நாலு அடி சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு எடுத்து வச்சீங்க அப்படின்னாக்க சூரிய பகவான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு எனர்ஜியை கொடுப்பாரு முன்னாடி எல்லாம் இந்த விஷயம் தெரியாம அஷ்டம சனி பகவான் காலகட்டத்துல எந்த வேலையுமே சரியான நேரத்துல முடிக்க முடியாம அதனால் ஏற்படுற தோல்விகளால் மனம் கலங்கி அவ்வளவுதான் நம்மளுக்கு கஷ்டகால ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்றாகவே மாத்தி வச்சிருக்காங்க அதே உங்களை நீங்களே ஸ்பீடாக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி கட்டாயம் கிடைக்குங்க நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும். நீங்களே உங்களுடைய வேகத்தை கூட்டணும்ங்க அவ்வளவுதான்ங்க. ஒருவேளை உங்களுக்கு வேலை நிறைய இருக்கு இதே வேலையை நீங்க முன்னாடி ஒரே நல்ல செஞ்சு இருப்பீங்க. ஆனா இப்போ ஒரு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா இருந்தா தான் செய்ய முடியுது அப்படின்னாக்கா எப்படியாவது அன்றாட வேலைகளை முடிச்சிட்டு வேலையில இருந்து திரும்பி வரது நல்லது உங்களுக்கு. வேலைக்கு தாமதமா போகாம கொஞ்ச நேரம் முன்னாடியே நீங்க கிளம்பிடிங்க அப்படினாக்க உங்களுடைய தோழில வேலையில எந்த பாதிப்பும் ஏற்படாம நீங்களே பார்த்துക്കളங்க. அதே மாதிரி நிறைய பேர் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேக்குறது இந்த கால வீண் விரையும் நேர விரையும் உடல் அலைச்சல் மன உளைச்சல் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோல போட்டிருக்காங்களே நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு நம்ம கிட்ட கட்டாயமா சொல்றேன் நீங்க எல்லாத்தையுமே பிளான் பண்ணி பண்ணிங்க அப்படின்னாக்கா வெற்றி உங்களை விட்டு எங்கேயுமே போவாதுங்க ஏன்னா இப்ப இருக்கிற குறிப்புகள் எல்லாமே ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்ல இருந்து எடுத்து அதான் சொல்லிட்டு இருக்காங்க ஆனா இப்போ இன்றைய காலகட்டத்துல அறிவியலுடைய முன்னேற்றத்துல எல்லார் கையிலுமே ஃபோன் மொபைல் ஃபோன் இருக்குங்க ஒரு இடத்துக்கு போகணுமா போன் பண்ணி இந்த மாதிரி இப்ப நான் வரப்போறேன் அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு போனிங்க அப்படின்னாலே வீண் அலைச்சல் தவிர்க்கப்படும் அதனால் ஏற்படும் மன உளைச்சலம் தவிர்க்கப்படும் நேர விரயம் தவிர்க்கப்படும் இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்க பிளான் பண்ணி வச்சுக்கோங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கங்க கட்டாயமாக வாழ்க்கை ஜம்முன் தாங்க இருக்கும் முடிஞ்ச வரைக்கும் அதிகமா எதுவுமே பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க மோர் எக்ஸ்பெக்டேஷன் மோர் டிசப்பாயின்மெண்ட் அதிகமா எதிர்பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏமாற்றம் வரப்போது நம்மளுடைய கடமையை நம்ம செய்வோம் நம்மளுக்கு எது வரணுமோ அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டே இருங்க ஆட்டோமேட்டிக்கா எல்லா விஷயமும்

பாதிப்புல கொஞ்சமா கொடுக்கூர் நீங்க தேர்ந்தெடுத்துட்டீங்க அந்த பாதையை நோக்கி நீங்க பயணம் செய்வதற்காக கடினமா உழைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க இலக்குகளை உங்களுடைய வெற்றியை கட்டாயம் அடைஞ்சே தீரலாங்க ஒருவேளை டவுட் இருக்கு

பெரிய அளவுல மாசா பண்ணும் அப்படின்னு அவசியம் கிடையாது வீட்லயே ஒரு தயிர் சாதம் ஒரு எலுமிச்ச சாதம் புளி சாதத்தை கட்டிக்கிட்டு ஒரு அஞ்சு பாக்கெட் பத்து பாக்கெட் எடுத்துட்டு போயிட்டு ரோட்டோரமா இருக்கிற முடியாத அவங்க கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய கர்ம கிளியர் ஆக ஆரம்பிக்கும் நல்லது கேட்டது ரெண்டுமே சேர்ந்து பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் இந்த காலகட்டத்துல பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்காது வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி வேலை தேடுறவங்களா இருந்தாலும் சரி தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி பார்ட்னர்ஷிப்ல கூட்டாளிகளுடன் தொழில் செய்யறீங்க

திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பெயர் புகழ் கடைச்சே தீரும் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அதன் மூலமா உங்களுக்கு ஏகப்பட்ட வருமானம் கிடைக்கும் இந்த ருண ரோக சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள் எதிரி கடன் இதனால உங்களுக்கு பாதிப்புகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் கடினமாக உழைக்கும் வேலையாட்களுக்கு கை கொடுத்து தூக்கிவிட முதல் கிரகமா சனி பகவான் ாங்க இருக்காரு அவர் ஒரு மனுஷனை உயர்த்தணும் அப்படின்னு நினச்சிட்டார் அப்படின்னாக்கா அவருடைய கண்ல உங்களுடைய கடமையும் கடின உழைப்பும் பட்டுடுச்சு அப்படின்னாக்கா அடிமட்டத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னா கூட சரி உங்களை கோபுர உச்சத்துக்கு கொண்டு போய் காரு பங்களா அப்படின்னு சொல்லிட்டு வசதியான வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க கூடவே நீங்க ஒரு முதலாளியா இருக்கீங்க உங்களுக்கு நிறைய பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய தொழிலாளிகளுக்கு நியாயமான சம்பளத்தை வழங்குங்க சந்தோஷமா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே சனி பகன் உங்களை நல்லா பார்த்து பாருங்க இது ஒரு மிக சிறந்த பரிகாரமாவே சொல்லலாம் வேலை தேடுறவங்களா இருந்தாலும் சரி சின்ன வேலையா கிடைச்சது அப்படின்னா கூட அதை நீங்க உடனே அக்செப்ட் பண்ணிக்கங்க எடுத்துக்கோங்க அந்த வேலை மூலமா படிப்படியா முன்னேறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு இல்ல நான் படிச்ச படிப்புக்கு ஒரு பெரிய லெவலுக்கு தான் போனோம் அப்படின்னு நினைக்காதீங்க இந்த காலகட்டத்தில் நீங்க நிறைய விஷயத்தை கத்துக்கலாங்க உங்களுடைய வேலையில நீங்க முன்னேறதா இருக்கட்டும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறதா இருக்கட்டும் யார நம்பணும் யார நம்ப கூடாது அப்படின்றதா இருக்கட்டும் யார் கூட நீங்க நம்பி தொழில் செய்யலாம் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாம் அப்படின்றதா இருக்கட்டும் திருமணம் யார் கூட நடக்கணும் யார் நல்லவங்க அப்படின்னு அப்படின்றதா இருக்கட்டும் எல்லாத்தையுமே சனி பகவான் உங்களுக்கு வெட்ட வெளிச்சமா படம் போட்டு காட்டு வருங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய கனவுகள் வரலாம் அதுல நல்ல விஷயத்தை எல்லாத்தையுமே கல்ல எழுந்து உடனே நோட் பண்ணி அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க ஞாபக சக்தி திறன் ரொம்ப அதிகமாவே இருக்கும் இவங்களுக்கு இந்த ஜென்ம மட்டும் இல்லைங்க போன ஜென்மத்துல நடந்த விஷயங்கள் கூட இவங்களுக்கு ஞாபகம் வரும் அதனாலதான் இவங்க நிறைய நேரம் ஏதாவது ஒரு விஷயத்தை பார்க்கும் போது ஏதாவது ஒரு இடத்துக்கு போகும்போது எல்லாம் ஏற்கனவே அனுபவிச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் அப்பேர்பட்ட உங்களுக்கு நீங்க முன்னேறணும் அப்படின்னாக்க அந்த விஷயங்கள் உங்களுடைய கனவு கனவு தான் நிறைய நேரம் நடந்திருக்கும் அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்துக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே உதவிகரமா இருக்கும் ஒரு சிலருக்கு வேலை மாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இருக்கிற இடத்த விட்டு இருக்கிற ஊரை விட்டு இருக்கிற நாட்டை விட்டு வேற இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உண்மையா சொல்றேன் சனி பகவான் காலகட்டத்துல நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க இந்த வெளிநாடு போறது அப்படின்றது ஒரு சுட்சமா நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் மன்னர்கள் ஒருத்தனுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா நாடு கடத்துப்பா அப்படின்னு சொல்றாங்க அந்த அளவுக்கு நாடு கடத்துறது அப்படின்றது மிகப்பெரிய தண்டனையா இருந்துச்சு அதே போலதான் இந்த காலகட்டத்துல நீங்க வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு நீங்க வேலைக்காக போறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு நீங்க போவீங்க அந்த விஷயம் சனி பகவான பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கர்மாவை கிளியர் பண்ணி பா பாவம் பையன் அவன் குடும்பத்தை புள்ள குட்டி எல்லாம் விட்டுட்டு தனியா இருக்கிறான் நிறைய பேரை மிஸ் பண்ணிட்டு இருக்கான் இவனுக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுக்க தேவை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டுட்டு போயிடுவாரு அதனால உங்களுக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைச்சது அப்படின்னாக்கா அதை பக்கவா யூஸ் பண்ணிக்கங்க அதே நீங்க ஏற்கனவே ஒரு இடத்துல வேலையில இருக்கீங்க புதுசா ஒரு வேலை கிடைக்குது சம்பளம் நிறைய குடுக்கறாங்க அப்படின்னாக்கா ரொம்ப யோசிச்சு பண்ணுங்க ஏன்னா புதிய கம்பெனில இந்த ஜாப் செக்யூரிட்டி நல்லா இருக்கா உங்களுக்கு தேவையான சலுகைகள் அவங்க செஞ்சு கொடுப்பாங்களா புராஜெக்ட்ஸ் நிறைய வருதா இல்ல அந்த கம்பெனியை மூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா உங்கள வேலையோட தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ரிலீவ் லெட்டர் வாங்கிக்கிட்டு புது கம்பெனியில சேர்றது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க முக்கியமா இந்த காலகட்டத்துல தொழில் செய்யறவங்களுக்கு தன்னுடைய திறமையை பயன்படுத்தி தொழில நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க கூட்டு தொழில் சிறப்பா இருக்கும் புதிய வாய்ப்புகள் புதிய ஆர்டர்ஸ் புதிய கிளைண்ட்ஸ் வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க உங்களை தொழில நிறைய விஷயத்தை நீங்க யோசிப்பீங்க நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்பீங்க கடினமா உழைப்பீங்க அதன் மூலமா ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் நீண்ட நாட்களாக திருமணம் ஆகவில்லை என்று காத்திருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அட்லீஸ்ட் முதல் ஒன்றரை வருஷத்துல திருமணம் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது தயவு செஞ்சு தள்ளி போடாதீங்க நிறைய பேர் காதலர்கள் திருமணத்துல போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல இருக்கு அதனால எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி அதை பொறுமையாக கையாண்டி சமரச பேச்சுவார்த்தைகள் மூலமா காதல் திருமணத்தில் போய் முடியும் இந்த பொருளாதாரம் நிதி நிலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா பணம் பல வழிகள்ல இருந்து வந்து சேருங்க முடிஞ்ச வரைக்கும் அத கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட்ல இல்ல சேவிங்ஸ்ல போட்டுக்கிறது ரொம்ப நல்லது இல்ல சுப விரயங்களா திருமணம் செய்யறதா இருக்கட்டும் ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும் நகை நட்டு வாங்கி வைக்கிறதா இருக்கட்டும் அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா சூப்பரா இருக்கும் அதே நேரம் கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயங்கள் எந்த விஷயத்தையுமே ஷுரா தெரியல அப்படின்னாக்கா அதை தள்ளி போடுங்க அவனுக்கு கிடைச்சிருக்கு அவனுக்கு பத்து மடங்கு இருபது மடங்கு லாபம் கிடைச்சிருக்கு நம்மளுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே

அவர்களை மாணவர்களை நல்வழிப்படுத்தி வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லும் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் முக்கியமா உங்களுடைய உடல் நலனா பாத்துக்கிறது ரொம்ப நல்லது பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது எனக்கா சனி பகவான் தான் ஆயுட்காரகன் உங்களுடைய ஆயுள நிர்ணயிக்க கூடியவர் அவர் கட்டாயம் உங்களை நல்லா தான் பாத்துப்பாரு என்ன ஒண்ணு உங்க உடம்புக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா அதை உங்களுக்கு தெரியப்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம் அதனால சின்னதா ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா கூட இமீடியா டாக்டர் போய் பார்த்து அவங்க கொடுக்கறத பண்ணீங்க அப்படின்னாலே எதை பத்தியும் பயப்பட வேண்டிய அவசியம் அவசியம் இல்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னாக்க மன ஆரோக்கியம் ரொம்ப முக்கியங்க மற்றபடி வண்டி வாகனம் வாங்குறதா இருக்கட்டும் வீடு நிலம் மனை வாங்குறதா இருக்கட்டும் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையா இருக்கட்டும் எல்லாமே அட்டகாசமா இருக்குங்க சனிக்கிழமைகள்ல உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்க ஏழை எளியவர்களுக்கு துணி மணிகளை தானம் செய்வதன் மூலமா ஒருவேளை உங்களுக்கு உடல்நல கோளாறுகள் இருந்தா அது எல்லாமே கிளியர் ஆகும் இந்த தானம் அப்படின்றது ஒரு மாசா பெரிய அளவுல அதிகமா கொடுக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க உங்களால முடிஞ்ச ரெண்டு மூணு பேரா இருந்தாலும் சரி பத்து பதினோரு பேரா இருந்தாலும் சரி உங்களுக்கு என்ன முடியுதோ உங்க கிட்ட பாசிட்டிவ் எனர்ஜி சுத்திக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அவரை பார்க்க போறவங்க அவருக்கு ஏதாவது கெடுதல் செய்யணும்னு நினைச்சா கூட அந்த வட்டத்துக்குள்ள போறவங்களுக்கு மனசு மாறி நல்லவங்களா வீட்டுக்கு திரும்பி வருவாங்க அதுதாங்க ஆரா அந்த ஆராவை நீங்க பெருக்கிக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் தானம் செய்யுங்க ஒரு சிலர் எல்லாம் வெளிநாட்டுல இருப்பாங்க வெளியூர்ல இருப்பாங்க நேரா வந்து உங்களுடைய கையால அங்க இருக்கும் அனாதைகளையும் ஊனமுற்றவர்களையும் வயதான பெரியவர்களையும் பார்த்து அவங்களுக்கு தேவையானதை நீங்க செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னாக்க அந்த ஆறா உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நீங்க மேல மேல முன்னேறுவீங்க கூடவே சனிக்கிழமைகள்ல பறவைகள் இந்த காக்கா மாதிரியான பறவைகளுக்கும் நாய்கள் பூனை போன்ற விலங்குகளுக்கும் உணவு மற்றும் தண்ணீரை கொடுக்கிறது உங்களுடைய புண்ணிய கணக்க கொஞ்சம் சேர்த்துக்கிட்டே வரும் அப்படின்னு சொல்லலாம் அவ்வளவுதாங்க எல்லாமே அட்டகாசமா தான் இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர் அறிவியல் ஜோதிடம் கடவுள் இது மூணுத்தையும் நாங்க ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நட்பலன்களை வாரி வழங்க சொல்லி ட்ரை முடியும் இதை நீங்க பாருங்க கண்டு மகிழுங்க பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்